உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு வணக்கங்கள். ஒவ்வொரு தடவையும் பாருங்க, தமிழக அரசுடைய கவனக்குறைவு. இந்த கள்ள சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், போதை மருந்துகள் பூராமே தங்கு தடையின்றி கல்லூரி, குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தான் போய் சேருது. ஜாபர் சாதிக்கு ஒரு பிரிவு தான் அதில், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. கோடிக்கணக்கில் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி கூட இதில் சம்பாதிப்பாங்க. பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமுதாயம் கெடுது, நம்மளுடைய சமுதாயம் கெட்டு போயிட்டுருக்கு. நம்ம முன்னோர்கள் வகுத்த பாதையிலிருந்து நம்ம மாறணுமோ, என்னைக்கு மாறணுமோ அன்னையிலிருந்து நமக்கு கெட்டு சீரழியறதுக்கு தான் வழி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் நல்ல வழி காட்ட மாட்டாங்க. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அதான் தெளிவாக சொல்கிறாங்களே, மாவட்ட ஆட்சியாளரை இடமாற்றம் பண்ணிட்டோம், எஸ்பியை இடைநிலை இடைநிலை நீக்கம் பண்ணியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. அப்போ செத்துவங்கெல்லாம் வந்துடுவாங்க, உயிரோடு வந்துடுவாங்க. மதுவிலக்கு பிரிவில் அத்தனை பேர்த்தையும் கூண்டோடு சஸ்பெண்டான். என்னையா அது? சாராயம் எங்கே காய்ச்சறாங்கன்னு போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா? அவங்க நினச்சா ஒரு செகண்டில் பிடிக்கலாமே. அங்கங்கே தெருவுக்கு தெரு கஞ்சா விற்கிறாங்கய்யா, தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் திருமண பக்கம்லாம் கஞ்சா கிடைக்குது, திருமணம் அப்படின்னு கிடைக்குது, எல்லா போதைப் பொருளும் கிடைக்குது. அப்போ எல்லாம் கிடைக்குது, அங்கங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே ரெண்டு கிலோ கஞ்சா பிடிச்சோம், இங்கே ஒரு கிலோ கஞ்சா. அவன் அவன் உண்மை அப்புறம் தான் தெரியும், அவன் நூறு கிலோ கஞ்சாவை வெளியே அனுப்பிச்சிருப்பான். ஒரு ஒரு கோடி ரூபா பொருளை ஒருத்தன் பிடிக்கிறான்னு அறிவிச்சாவே அங்கே பத்து கோடி ரூபா பொருள் மக்களுக்கு சப்ளை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது இந்த அரசை குறை சொல்கிற, அதான் அரசு இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு கக்கன்ஜி, உங்களுக்கெல்லாம் தெரியும், கக்கன் அமைச்சர், காங்கிரஸ் பிரிவில் அமைச்சராக இருந்தவர், புரட்சி தலைவர் வேற ஒரு விஷயத்துக்காக இப்போ அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகிறாரு. இது தெரிஞ்ச செய்தி தான், இருந்தாலும் சொல்கிறேன். அங்கே ஹாஸ்பிட்டலில் ஜென்ரல் வார்டில் சாதாரண ஒரு பிரிவில் இருக்கிறார். கக்கனை பார்த்தவொன்னு அப்படியே கண்ணீர் விட்டு அவர் கையை தொட்டப்ப, அதான் போன நேற்று கூட பதிவில் போட்டிருந்தேன், தெய்வத்தை தொட்ட மாதிரி இருந்ததுன்னார். எந்த காசியா, எந்த பணத்தினால ஒரு மனிதனை யாருமே மதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி சொல்கிறேன், நல்ல பண்பு, நல்ல ஒழுக்கம் அவனுக்கெல்லாம் வேணும். அதை புரட்சி தலைவர் கொண்டு நமக்கு நிறைய நல்ல கருத்தெல்லாம் சொல்லியிருக்கார். போதைக்கு அடிமையாகக்கூடாதுங்கிறது அற்புதமான பாட்டில் சொல்லியிருக்காங்க. நீ தான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழும் நேரம்னாரு. நல்லா நினச்சி பாருங்க, எதுக்குமே அடிமையாகக்கூடாது. நல்லவங்களுக்கு அடிமையாகலாம், நல்ல பண்புக்கு அடிமையாகலாம். அன்புக்கு நான் அடிமைன்னு பண்ணார்ல புரட்சி தலைவர். அந்த மாதிரி இந்த போதையை பயன்படுத்தி இந்த அரசியல்வாதிகளும் சரி, இந்த கள்ளக்கடத்தல் பண்ணுறவனும் சரி, நம்ம நாட்டில் இனிமேல் வராமல் இருக்கணும்னா சமுதாயம் திருந்தணும்.
நம்ம சொல்கிறது இன்றைக்கி என்னமோ வேடிக்கையாக தெரியும் உங்களுக்கெல்லாம். எல்லாமே ஒரு பீடி சிகரெட் கூட வாங்க மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணியாச்சுன்னா, நான் குடிக்க மாட்டேயா அப்படின்னு எல்லாமே முடிவு பண்ணிட்டேன். இங்கே பீடி சிகரெட் விற்பாங்களா? அந்த பாமர மக்கள் அந்த போதையிலேயே வச்சுருக்கணும். இலவசமாக அரிசி கிரிச்சி கொடுத்து அவனை அதுக்கு மேலே மீறவே கூடாது. அவன் நமக்கு தேவை ஓட்டு, அவனுடைய ஓட்டு தான். அவன் ஓட்டு ஒரு தடவை போட்டான்னா திருப்பி அவன் ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும்தான் அவன் மன்னர். அப்புறம் பூரா பிச்சைக்காரனை விட கேவலமாக நடத்துவாங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன், இந்த போதையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா புரட்சி தலைவர் வழியில் நம்ம நம்மளோட தெம்பா நம்ம ஒவ்வொரு மனிதனும் வீறு கொண்டு இந்த சமுதாயத்தை நம்ம காக்கணும். நமக்கு பின்னாட வரக்கூடிய சந்ததிக்கு நல்ல நாடை விட்டுட்டு போகணும். நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடுன்னார். நினச்சி பாருங்க, ஒவ்வொரு கருத்துக்களும் எப்படிப்பட்ட கருத்து. அப்படிப்பட்ட ஒரு மகான் வாழ்ந்த நாடு இப்போ அந்த சீட்டில் யார் யாரோ உட்காந்துட்டு கேவலப்படுத்துகிறாங்க. அதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிஞ்சு கிடக்கிறதுக்காக எத்தனை வழி. அந்த புரட்சித் தலைவருடைய ஓட்டு ரெண்டு கோடி ரூபா, ரெண்டு கோடி ஓட்டு, ரெண்டு கோடி என்னுடைய தொண்டர்களுடைய ஓட்டை பிரித்து ஆள்றதுக்காக எத்தனை வழி பண்ணுறாங்க. அதுக்கு பலியாகிறவங்க தான் நாம் தமிழர் சீமானு. எனக்கு இன்னும் கூட அன்னைக்கு சொன்ன மாதிரி புது கட்சி ஒருத்தங்க ஆரம்பிக்கிறதுலாம் பயமாக இருக்குது. அவங்க உண்மையாலுமே நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு வராங்களா, இல்லை புரட்சித் தலைவருடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கான? இதே வெற்றி புரட்சித் தலைவருக்கு மாபெரும் வெற்றி. அவருடைய ஓட்டை பிரிச்சாதான் ஜெயிக்க முடியும் ஓட்டை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு பார்த்தீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக நின்று ஜெயிக்கட்டும் பார்க்கலாம், தைரியம் இருந்தா. எடப்பாடியாரை கொடுங்க, அவர் இப்போ நிற்கலன்னு சொல்லிட்டாரு, அவர் போயிட்டு போறாரு. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஓட்டு எங்களுக்கு தான் பொன்முடி சொல்றாருயா, பொன்முடி திமுக அமைச்சர் சொல்றாரு. நம்ம நான் அவ்வளோ கேவலமாக போயிட்டுமா? நான் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நோட்டோவில் எல்லாம் போடுங்க, யாருக்கும் போடாதீங்க. நம்ம நோட்டோவில் போட்டாவே பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிடும். அப்போ தான் புத்தி வரும். ஓ அப்படிங்க போய் இத்தனை லட்சம் ஓட்டு நோட்டோக்கு உழுவுது, இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கி பாட்டாளி மக்கள் ஜெயிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டே இல்லைங்கிற ரகசியத்தை கொண்டு வாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதனும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும்னு தான் புரட்சித் தலைவர் வந்து ஒவ்வொரு வரிகள்லையும் அதை சொல்லியிருக்கார். தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை, இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. நல்ல கருத்துக்களை பரிமாறுங்க, நல்லது செய்யணும். இந்த இறந்த ஆத்மாக்கள் ஆண்டவன் அருளில் நல்லா அவங்க சாந்தி அடையட்டும். அந்த குடும்பத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் வரக்கூடாது அப்படின்னா கள்ளக்காராயம் சாராயம் எங்கே காய்ச்சினாலும், இந்த கஞ்சா பொருட்கள், இந்த போதைப் பொருட்கள் யார் விற்றாலும் தைரியமாக காட்டி கொடுங்க போலீஸுக்கு. நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, நாங்கள் காட்டி கொடுத்த பிறகு அடுத்த நிமிஷம் வீட்டில் வந்து உதைக்கிறானே, என்ன பண்ணுறது? நம்ம நாடு அப்படி இருக்குது. கொஞ்சம் பாதுகாப்போட மறைமுகமாக இப்போ எவ்வளவோ இமெயில், அதான் இமெயிலில் நம்ம அனுப்பிச்சா கூட யார் அனுப்பிச்சாலும் அவனே சொல்லித்தானா, ஏ உனக்கு எதிர்ப்பாக இவன் தான் ஏன் இமெயில் அனுப்பிச்சிருக்கான், இவனை பார்த்துக்கியாங்கிறான். உலகம் அப்படி இருக்குது. அதனால் சமுதாயம் சேர்ந்து தட்டி கேட்கும் போது இப்போ பார்த்தீங்களா, ஒரு ஒரு திருடன் ஒரு வீட்டில் வந்து திருடுறான், பத்து பேர் இருபது பேர் அந்த தெருவே சேர்ந்து அடித்து கொலையே கூட சில டைம் பண்ணியிருக்காங்க, கேஸ் கிடையாது.
அந்த கோபத்தில் நடந்தது. அவனுக்கு நமக்கு எந்த உறவும் இல்லை. திருட வந்தான், ஆனால் நல்லவனை கொன்னுட்டா நம்ம நல்லவங்களை அது அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால உங்களை சட்டத்தை கையில் எடுத்துக்க சொல்ல, நம்ம முடிஞ்ச வரை நம்ம பாதுகாப்போடு இருக்கணும். அதே நேரத்தில் எங்கே தவறு நடந்தாலும் கூட்டமாக சேர்ந்து அதை தட்டி கேட்கணும். அதுக்கு தான் புரட்சி தலைவர் தொண்டர்கள் வீர இயக்கம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரம் அதனுடைய வளர்ச்சியை பார்க்க தான் போகிறீங்க. என்னுடைய தேவை, நம்ம புரட்சி தலைவர் ரசிகர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல் அதான் மேலே தலைமையை திருத்தணும். அவங்கள திருத்தணும்னா தானாக எல்லாம் சரியாயிடும். தலைமைன்னு யாரை நம்ம நம்பிட்டு இருக்கோமோ அவங்க எல்லாத்தையும் தூக்கணும். புதிய நபர்கள் அந்த இடத்துல வந்து உட்காரணும். டீ கடை வச்சிருந்த ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆனார், ஒரு விவசாயி முதலமைச்சர் ஆனார். அந்த மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் நம்ம கொண்டு வரலாம். நல்ல நல்லா இன்றைக்கி அமையட்டும். இந்த மாதிரி ஒரு சோக செய்தி இருந்தாலும் இது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சியாக கொண்டு போங்க. இனிமேல் தயவு செய்து யாரும் போதைக்கு அடிமையாகாதங்க, அன்புக்கு அடிமையாகுங்க. புரட்சித் தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைப்போம். இனிய வணக்கங்கள்.